உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இந்த பகுதியை சார்ந்த கவுன்சிலர் மங்களம் அவர்களை மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை, தொண்டர்களை, சகோதர சகோதரிகளை, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு ஆர்வம். கிட்டத்தட்ட ஆறரை மணிக்கு நான் இங்கே வரணும், நான் ஏழரை மணிக்கு வந்திருக்கிறேன். நீங்கள்லாம் கும்மி அடிக்க வேற போகணும். ஆனாலும் கூட இங்கிருந்து திருவிழா நேரத்திலையும் கூட நாம் நம்முடைய வேட்பாளருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும், நம்முடைய வேட்பாளரை சந்திக்க வேண்டும் என்று இவ்வளவு ஆவலோடு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்த உங்களுக்கு, குறிப்பாக எங்க அக்காவுக்கு, அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சகோதரர்களே, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயத்திற்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற மக்கள் எழுபது வருஷமா திமுகவும் அண்ணா திமுகவும் நம்மளை ஆண்டார்கள். ஆனால் இன்னும் அடி அடிப்படை வசதிகளுக்கு கூட பட்டியலின மக்கள் அடிப்படை வசதி கூட கையேந்திக்கின்ற சூழ்நிலையில தான் இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பிரதமர் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், எல்லாருக்கும் இலவசமா கேஸ், எல்லா வீட்டுக்கும் டாய்லெட்டு, எல்லா வீட்டுக்குமே ஜல்ஜீவன் திட்டத்துல தண்ணீர் போட்டு கொடுக்கணும்ன்றது நம்மளுடைய பிரதமர். ஆனா இங்க இருக்கிற திமுகவும் இங்க இருக்கிற அண்ணா திமுக காரங்களும் சேர்ந்து ஜன்ஜீவன் திட்டத்தில் ஊழல் செய்வதற்கு பணத்தை கேட்டு கொண்டிருக்கிறதாக எங்களுடைய கவுன்சிலர் அக்கா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏழை மக்களுக்கு கொடுக்கின்ற தண்ணியில யாராவது கை வைத்தால் அவர்கள் ஜூன் மாசத்துக்கு பிறகு சிறைக்கு செல்வார்கள், அவர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையோடு, அந்த எச்சரிக்கையோடு இந்த பகுதியினுடைய வனவிலங்கு பிரச்சனை, வனவிலங்கு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். பில்லூர் அணை தூர்வாரி அந்த வண்டல் மண்ணை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது விவசாயிகளுடைய கோரிக்கை. அதை நாம் நிறைவேற்றி கொடுப்போம். கொடுங்கேரி அடிக்கல் மடுவு திட்ட நீர்வாதி நீர்வழி பாதையை அதற்கான சாத்திய கூறுகளை ஆய்வு செய்யப்படும். கேரளா தமிழ்நாடு இரு மாநில இணைப்புச் சாலையை அகல்படுத்தி கொடுங்கேரி பள்ளத்தில் மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த வாக்குறுதியை உங்களிடத்தில் சொல்லி, ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக அருந்ததியர் மக்கள் வசிக்கின்ற பகுதிக்கு அடிப்படை வசதி, அவர்களுக்கு மயான வசதி, சுடுகாடு வசதி செய்து கொடுக்கப்படும் என்ற அந்த வாக்குறுதியும் சொல்லிக்கொண்டு, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் பத்தொன்பதாம் தேதி அன்று நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம் மூணாவது இடத்துல இருக்கும். எத்தனாவது இடத்துல இருக்கும்? தாமரை சின்னம் எத்தனாவது இடத்துல இருக்கும்? தாமரை சின்னம், தாமரை சின்னம் மூணாவது இடத்துல. மூணாவது இடத்துல என்ன இருக்கும்? மூணாவது இடத்துல என்ன இருக்கும்? மூணாவது இடத்துல தாமரை சின்னம் இருக்கும். மறக்காம ஏழு மணிக்கெல்லாம் போய் தாமரைக்கு ஓட்டு போட்டுருங்க. எட்டு மணிக்கு போனீங்கன்னா திமுக காரன் உங்க ஓட்டை கள்ள ஓட்டா போட்டுருவான். பாருங்க எங்கன்னு சிரிக்கிறார், போட்டுருவான்ல, போட்டுருவான்ல அவன். அதனால நீங்க எல்லாம் உஷாராக இருங்கள். காலையில நாம் அனைவரும் சொந்தங்களோடு குடும்பங்களோடு நாம் வந்து ஓட்டு அளிக்க வேண்டும். அம்மா நசுண்டேரா எல்லாரும்? ஐயா நசுண்டேவா? ஏன் பணி போய் నువ్వు? ఏం పనికి పోయావు? అరే తెలుగులో ఆడమంటే చెప్తే ఆడితే ஒரு మాటలు ఇల్లు కట్టవలన பிரதமருடைய திட்டம்లా மோடி ஐயா, மோடி ஐயா, மோடி ఇల్లు, మోడీ ఇల్లు కట్టించేసాం. జూన్ మాసం பிறகு ஒவ்வொருவருக்கு ఇల్లు లేదో எல்லாருக்கும் பட்டாவோட மோடி ஐயா ఇల్లు திட்டம்ல மோடி ஐயா ఇల్లు కట్టించాం. சரி.